விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களது கேடெக் சோலார் நிறுவனமானது ஜெயின் இரிகேஷன் நிறுவனத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் தரமான மெட்டீரியல்களை கொண்டு சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையில் கடையம் டு குற்றாலம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய Wonder C B S E ஸ்கூலுக்கு பின்புறமாக தான் இருக்குது. இங்கே ஒரு நாற்பது சென்ட் இடத்தில் அமைந்துள்ள தென்னங்கன்றுக்காக தான் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக என்னென்ன பயன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பயிருக்கும் தண்ணீரும் உரமும் சீரான அளவில் கிடைக்கக்கூடிய வகையில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைக்கிற வகையில் நிலத்தை சமன்படுத்தணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது. அதே போல் மேடு பள்ளமான நிலமாக இருந்தாலும் மலைப்பாங்கான இடமாக இரு இடமாக இருந்தாலும் நம்ம சொட்டு நீர் பாசனம் பண்ணுறதன் மூலியமாக எளிமையான முறையில் சிரமமின்றி விவசாயம் செய்ய முடியும். இன்னொரு முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொட்டு நீர் மூலமாக மணல் அரிப்பும் ரொம்பவே கம்மியாகுது. இதேபோல் உங்கள் விவசாய இடத்திலும் அனைத்து வகையான பயிர்களுக்கும் அரசு மானியத்துடன் அமைப்பதற்கும் தனிப்பட்ட முறையில் அமைப்பதற்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அரசு மானியத்துடன் சொட்டு நீர் அமைப்பதற்கு தேவையான அனைத்து ஆவண உதவிகளையும் நாங்களே செய்து தருகிறோம்.